ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, இந்த இன்னல் தீர்க்கும் இருமுடி இதான் சரியான பெயருங்க. இன்னல் தணிக்கும் இருமுடி அல்லங்க. அப்படி சொன்னால் மண்டையில் ஒரு கொட்டு கொட்டுங்க. தணிக்கும்னு என்னங்க? இருக்கிற கஷ்டத்தில் பாதியை குறைக்கிறதா இல்லை முக்கால்வாசியை குறைக்கிறது, மீதி இருக்கு, அதான் அர்த்தம். தணிக்கும்னு என்ன? குறைக்கும்னு அர்த்தம். இது அப்படி இல்லைங்க, வேரோடு அறுத்து எடுத்து விடும். ஆமாங்க, மிச்ச மீதியே ஒன்றும் இருக்க, வேரோடு அறுத்து எடுத்து விடும். எதைய? நம்ம கஷ்டங்களை. எப்படி நாம் சக்தி மாலை போட்டு முறைப்படி விரதம் இருந்து அம்மாட்ட கொண்டு இருமுடி செலுத்த. அது எப்படி முறைப்படி விரதம் என்ன? கண்ட கோயிலுக்கு கண்ட பக்கமெல்லாம் போகாமல் இருக்கணும். சக்தி மாலை போட்டுக்கிட்டு முறைப்படி விரதம் இருந்து இருமுடி எடுத்துகிட்டு போகிறோம் இல்லைங்களா? நேராக மருவத்தூர் இருமுடி செலுத்து, நம் குரு பகவானை பாரு, ஆசீர்வாதம் வாங்கு. அடுத்தது நேராக பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துடுவோம். வழியில் அங்கே இங்கே கண்ட பக்கமெல்லாம் சுற்றினோம்னா வீணாக போயிடுவோம், சக்கையாக போயிடுவோம். அதனால் சக்தியில் இந்த வெளியிடங்களுக்கெல்லாம் இருமுடி கொண்டு போகும்பொழுது, போகும்பொழுது சரி வரும்பொழுது சரி, எங்கேயும் போகாமல் வீடு வந்து சேர்ந்தோம்னா செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்மளுக்கு பலன் முழுமையாக கிடைக்கும். இது நீங்கள் மறந்துடவே கூடாது சக்தியில். அதனால தான் சில ஆண்டுகளுக்கு முன்னால் அம்மா சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இருமுடியை எடுத்துக்கொண்டு உல்லாச பயணம் சென்றால் உல்லாசமும் போய்விடும், உயிரும் போய்விடும். அதனால நம்ம ஜாக்கிரதையா இருமுடி செலுத்தணும் சக்திகளே. ஓம் சக்தி.